ரெண்டு மூணு பேர் இப்படி கட்டி அணைச்சாதான் இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது அடியிலேருந்து எண்பது அடி வரையும். இதுவும் இப்போ பூ பூத்துச்சுன்னா இறந்துரும்.
இதுவும் போச்சுன்னா விழுந்துடும் அப்படியே.
இந்த மாதிரி என்னன்னு தெரியுமா?
கூந்தப்பனை.
கூந்த பனைன்னு சொல்லு. இந்த பனை மரத்தோட மட்டையை பார்த்தீங்கன்னா தூக்கவே முடியல. நல்லா தென்னை மரம் மட்டை மாரி நீட்டுக்காக இருக்கு. நார்மல் பனை மரத்தோட மட்டை இதை பாருங்க, வா தூக்கவே முடியலங்க. எவ்வளோ கூந்தல் பனை மரத்தோட காய் நம்ம கிட்ட இருக்கு. இது பழுத்து பழமாகும் போது மரத்திலே வெடிச்சு சதறி காத்துல பரவும்னு சொல்றாங்க. பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஆ வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தன்னோட இறுதி நாட்கள்ல இருக்கிற ஒரு பனை மரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். எந்த பனை மரம்னு பார்த்தீங்கன்னா மிகவும் உயரமான கூந்தல் பனை மரங்க. பாருங்க எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பனை மரம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காட்டுமன்னார் கோயில் பக்கத்தில் தெற்குருப்பு கிராமத்தில் தான் இருக்குது. ஒரு கோயிலுக்குள்ள வயல்வெளிகளுக்கு மத்தியில் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுதான் இந்த கூந்தல் பனை மரத்தோட அடிங்க. பாருங்க, ரெண்டு மூணு பேர் இப்படி கட்டி அணைச்சாதான் இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது அடியிலேருந்து எண்பது அடி வரையும் உயரம் இது போகும்னு சொல்லியிருக்காங்க. இதே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் பனை இது எப்படி இருக்கு இதை பாருங்கங்க, எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் கூந்தல் பனை, தாலிப்பனை, தேர்ப்பனை, விசிறி பனைன்னு சொல்லுவாங்கன்னா, தேர்னா ஏன்னா அந்த அளவுக்கு உயரமாக இருக்கும், அதால தேர்ப்பனை. விசிறி ப பனைன்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதோட மட்டையை பாருங்க, பாருங்கங்க எவ்வளோ ஹைட்டுக்கு. இதுவே இருபது அடி உயரத்துக்கு இருக்குங்க இதோட மட்டை. இதோட மட்டையை வச்சு அந்த காலத்தில் மன்னர்களுக்கு விசிறி செய்வாங்களாம், அதனாலேயும் விசிறி பனைன்னு சொல்லுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இது மேலே மட்டை அப்படி விசிறி இது விசிறி போல் இருக்கும், அதாலையும் சொல்லுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இதை வச்சு அந்த காலத்தில் அந்த ஓலைச்சுவடிகள்லாம் இந்த மட்டையோட ஓலையை வச்சு பயன்படுத்தியிருக்காங்களாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஏன் அழியுதுன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கூந்தல் பனையை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஆண்டுலேருந்து நூற்றி இருபது ஆண்டுகள் வரையும் வாழும். அது வாழ்கிற நாட்களில் கடைசியாக இதுமாரி பூக்கள் பூக்கள் தள்ளி காய் வச்சு அது இறந்து போயிடும், அதோட அழிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா நிறையா பூ பூத்து காயெல்லாம் வச்சிட்டு இருக்கு. ஓகே, இந்த காயெல்லாம் நிறையா வச்சிருக்கு, நீங்கள் அதை பார்த்துட்டு இருக்கலாம். அதெல்லாம் வெடிச்சு செதறி அதோட விதைகள் அப்படியே பரவுமா, கிட்டத்தட்ட பல கிலோமீட்டருக்கு காற்றுலேயே அந்த விதைகள் பரவும்னு சொல்கிறாங்க. நிறைய சிறப்புகள் இருக்குது. மருத்துவ குணத்துலேயும் நிறைய பயன்படுத்தியிருக்காங்க ஆதி காலத்தில். நிறைய நூல்கள்லையும் இதை பற்றி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் பார்க்கணுன்னா காட்டுமன்னார் கோயில் தெற்கிருப்பு கிராமத்தில் வந்து பாருங்கள். இன்னும் கொஞ்ச நாளில் இவர் அழிஞ்சிரும் இந்த பிரம்மாண்டமான மரம். இதோட விதைகள் அப்படியே பரவுங்க. இது போல் மரங்கள் இருந்தால் பாதுகாத்து வளங்க. ரொம்ப ஒரு பொக்கிஷத்துக்கு ஈடானது இது. இது போல் எந்தெந்த ஊரில் இருக்குன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். தெற்குருப்பில் இப்போ தன்னோட இறுதி காலகட்டத்தில் இருக்குது. எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு சாம்பிள் நார்மல் பனை, கூந்தல் பனை.
சொல்லுங்கண்ணா.
ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க அது விழுந்து, பழைய மரம் விழுந்து.
அந்த பழைய மரம் உழுந்து. ஆ ஆ இப்போ இதுவும் இப்போ பூ பூத்துச்சுன்னா இறந்துரும்.
அதுக்கு பிறகு இந்த மரம் இருந்ததுங்க. இதுவும் விழுந்துடும் அப்படியே.
இந்த மரத்தை பற்றி நீங்கள் என்ன கேள்விப்பட்டீங்க அதை சொல்லுங்க.
அது வருஷம் வருஷமாக இருக்குங்க. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல தான் இருக்குது அந்த மரம்.
ஆ ஆ இது போல் உங்கள் ஊரில் வேற எங்கேயாச்சும் இருக்கா?
எங்கள் ஊரில் ஒரு மரம் இருந்தால் அதுதான் அது மாதிரி விழுந்துச்சு.
ஆ ஆ சரி. இது இது பேர் என்னன்னு தெரியுமா?
பூந்தப்பனமா
கூந்த பனைன்னு சொல்லுவாங்க. இப்போ சாமியை வழிபடுறீங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ சரி சரிங்க. இந்த பனை மரத்தோட மட்டையை பார்த்தீங்கன்னா தூக்கவே முடியல. நல்லா தென்னை மரம் மட்டை மாரி நீட்டுக்காக இருக்குது. நல்லா ஹைட் இருக்குங்க. ஹைட்டும் இருக்குது, ஒயிட்டும் இருக்குது. அப்படியே இப்போ உங்களுக்கு ரெண்டு பனை மரத்தோட மட்டையை ஒப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. அப்படியே பின்னாடி போய்க்கோங்க கொஞ்சம். இது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் பனை மரத்தோட மட்டை. இதை பாருங்க, பா தூக்கவே முடியலங்க. எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குன்னு பாருங்க. இது உங்களுக்கு கிட்ட இது நார்மல், இது இந்த கூந்தல் பனையோட மட்டை. எவ்வளோ ஹைட்டு பாருங்க. அப்பா கோபுரம் மாரி இருக்குங்க இதுவே. இதுதான். இதை வச்சு அந்த காலத்துல மன்னருக்கு விசிறி பண்ணி விசிறி விட்டுருக்காங்களாம். இதோட விதைகளும் அங்கே இருக்கு, அதை காட்டுறேன் பாருங்க. காய்கள் இதுக்கு வந்து நொங்கு மாரிலாம் இருக்காதுங்க. இதுக்கு நல்லா நெட்லிங் பழம் இருக்குல்ல, அது மாரி தான் இருக்குது, திராட்சை மாரி. இதே இருக்கு பாருங்க. நொங்கு மாரிலாம் இல்லாமல் சின்ன சின்னதாக இருக்குது. இதுதான் வெடித்து செதறும் சொல்லுவாங்க. அப்போ நல்லா வாசனை வருமா. சில பேர் இதை தேய்ச்சா எரியும்னு சொன்னாங்க. அது தேய்ச்சி பார்த்தா நமக்கு ஒன்றும் தெரியல, ஒரு மாதிரியா சின்ன வாசனை வருது. அது நல்லா வெடிக்கும் போது நல்லா வாசனை வரும், நறுமணம் வரும்னு சொன்னாங்க. பாருங்க நிறையா இருக்குங்க. சூப்பராக இருக்குது இந்த மரம். இதுமாரி நான் சின்ன வயசில் ஒரு ஊரில் பார்த்தேன். இப்போ இது பூத்துருக்கு, அதனால் வீடியோ பதிவு பண்ணுறேன். நேரம் கிடச்சா காட்டுமன்னார் கோயில் உள்ளவங்க இங்கே வந்து பார்த்துட்டு போங்க. பனைமரம் எத்தனை வருஷமா இருக்கு
ஒரு எனக்கு அஞ்சு வயசுலேருந்து தெரியுங்க ஐயா.
பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆ பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க ஐயா.
இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய மரம் இருந்ததா?
ஆ இருந்ததுங்க ஐயா.
அது என்னாச்சுங்க ஐயா?
அது இடி விழுந்து விழுந்துருச்சுங்க ஐயா.
அது விழுந்து எவ்வளோ நாள் ஆகும்?
அது ரொம்ப நாள் ஒரு எட்டு வருஷம் இருக்குங்க ஐயா.
எட்டு வருஷம் இருக்கும்.
ஆ
இங்கே அதால தொடர்ந்து அதே போல் நிறைய மரம் வந்துக்கிட்டே இருக்கா?
ஆ ஆமாங்க ஐயா.
இது வந்து தெய்வமா நீங்க வழிபடுறீங்க.
ஆமாங்க ஐயா.
இது உங்களுக்கு எப்படி
அது ஐயா கோயிலுங்க ஐயா.
ஐயா கோயிலா இருக்கு அந்த மரம்?
ஆ.
சரி சரிங்க. எட்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் பனை மரத்தோட நல்லாவே ஷார்ப்பாக இருக்கு. இதை வச்சு தான் மன்னர்களுக்கு விசிறி செஞ்சுருக்காங்க. பாருங்க, கேமராமேனுக்கு தான் காற்று வரும் விசிறி விட்டா. அப்பா இதில் தான் விசிறி செஞ்சுருக்காங்க. காற்று வருதாங்க, நல்லா வருதுங்க. அப்பா எவ்வளோ பெருசு பாருங்க. புதுசுலாம் இருந்தால் இன்னும் தரமாக இருக்கும். தேர் மாரி இருக்கு, அதால தேர்ப்பானைன்னு சொல்லுவாங்க போல. மட்டை இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ரெண்டு வகையான பனை மரத்தோட காய்கள் விதைகள் இருக்குது. இது வந்து நம்ம நார்மல் பனை மரத்தோட விதை. இதை நம்ம இப்படி தூக்கி போட்டாலோ இல்லை மண்ணில் புதைச்சாலோ அது முளைச்சி வந்துடும். இந்த கூந்தல் பனை மரத்தோட காய் நம்மக்கிட்ட இருக்குது. இது பழுத்து பழமாகும் போது மரத்திலே வெடிச்சு சதறி காற்றுல பரவும்னு சொல்கிறாங்க. அருகிலையும் சில இது முளையும், காற்றுல பல கிலோமீட்டர் வரையும் இது பறந்து போய் விதையாக முளைக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த நர்சரிலாம் வச்சுருக்கோங்க. இது இதுக்கு பக்கத்துலேயே செடியாகவும் இருக்கும், இல்லை இது போல் விதையை சேகரித்து இந்த கூந்தல் பனையை முளைக்க வச்சு அதோட செடியை விற்பனை பண்ணுறாங்க. அது நல்ல ரேட்டுக்கு போகுது. அப்பார்ட்மெண்ட்டு, ரெசார்ட்டு அது போல் இடத்துக்குலாம் வாங்கிட்டு போகிறாங்க, விரும்பி வாங்குறாங்க. ஆனால் இது ரொம்ப ரொம்ப ரேருங்க. இதுமாரி பார்த்தா நீங்கள் பார்த்தா கண்டிப்பாக அதை பாதுகாத்து வளருங்க. இப்போ நம்ம வச்சாலே அடுத்த தலைமுறை வரையும் இது இருக்கும். அடுத்த தலைமுறைக்காரங்க தான் இதுமாரி இது பூ பூக்கிறதே பார்க்க முடியும். அந்தளவுக்கு ஒரு ரேரான இது. இதை பார்க்குறதே ரொம்ப ஒரு அதிசயம் தான் நான் சொல்லுவேன். தெக்கிருப்பு மெயின் ரோட்டில் தாங்க இருக்கும். அப்படியே இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த அழகான கூந்தல் பனையோட காட்சி உங்களுக்கு தெரியுது. பாருங்கள் எப்படி அழகாக பூத்துருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே அது கீழே பார்த்தீங்கன்னா இதோட முன்னோர், இதோடக்கு முன்னாடி வளர்ந்த மரத்தோட விதைகள் விழுந்து அங்கே அந்த சின்ன பனைகள்லாம் முளைச்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அந்த பெரிய பனை மரத்தை பார்த்தோம்னா அதுலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் இருக்கும். இதுக்கு அந்த மரத்துக்கு முன்னாடி உள்ள மரம் காய்ச்சி அந்த விதைகள் விழுந்திருக்கும்ல, அதுலேருந்து முளைத்த சின்ன சிறு மரங்களை பாருங்க. அதுவே எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. ரெண்டு ரெண்டாக இந்த இடத்துல ஜோடி ஜோடி அழகாக முளைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா நீட்டுக்குமே அதோட போன வாரிசுகள் முளைத்திருக்கு பாருங்க. அடுத்த வாரிசுகள் எல்லாம் முளைச்சி வந்துட்டு இருக்கு லைனாக. அதுவும் ஜோடி ஜோடியாக முளைச்சி வந்திருக்கு பாருங்க. சின்ன ம மரத்தோட அந்த மட்டையை பாருங்க எந்த அளவுக்கு நீளம் இருக்குன்னு. ரொம்ப எட்ஜஸ் எல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கு பாருங்க. அழகான சின்ன அந்த கூந்தல் பனை. இதுதான் கூந்தல் பனையோட சின்னஞ்சிறு கன்று. உங்களுக்கு பார்த்தாலே டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்க. அதோட மட்டை, இதோட மட்டையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு அடி ஏழு அடிக்கு உயரம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தாலே அழகாக இருக்குது. நிறைய பேர் இது போல் பார்த்தாலோ பிடிங்கிட்டு போய் ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சு வளர்க்க ஆசைப்பட்றாங்க. இதை விற்பனையும் நிறைய பேர் செய்கிறாங்க. ரொம்ப ஒரு ரேரான இது. இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி இருந்த மரத்தோட அதுலேருந்து இந்த விழை விதைகள் உழுந்து நிறைய ஜோடி ஜோடியாக முளைச்சிருக்கு. இதெல்லாம் இன்னும் ஒரு ஐம்பது அறுபது நூறு வருஷம் வரையும் இந்த இடத்துல வளர்ந்து அடுத்தடுத்த விதைகளை போட்டுகிட்டே இருக்கும். இந்த ஊருக்கே ஒரு அடையாளமாக இருக்கும்.